ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க அன்பு நேயர்களுக்கு ஜோதிடர் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். உழைக்க தயங்காத யோகம் பெற்ற கடின லாபமும் கிடைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள். பொதுவாக கிரக நிலைகள் நன்றாக இருந்தால், ராசிநாதன் நன்றாக இருந்தால் இன்னும் பலன்கள் கிடைக்கும். கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் இன்னும் அபரிமிதமான லாபங்கள் நிறைய கிடைக்கும். அதன்படி மகர ராசிக்கு இந்த மாதம் ஒரு அருமையான பொன்னான மாதம் என்று தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பலமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குருமங்கள யோகம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு பாக்யாதிபதி புத பகவானும் மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிர பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார்கள். ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் கடகராசியில் அமர்ந்திருப்பார். 16ஆம் தேதியிலிருந்து சிம்ம ராசிக்கு வருவார். அதுவும் உங்களுக்கு யோகம்தான். பாக்கியஸ்தானத்தில் தெய்வ அனுகிரகம் பெற்ற கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதான் அந்த மாதத்திற்கான முதல் கிரக அமைப்புகள். அப்போ சாதகமான சூழ்நிலையா என்று பார்க்கும் பொழுது பொதுவாக குரு பார்க்கக்கூடிய நன்மை, குரு மங்களத்தோடு சேர்ந்து பார்ப்பது இன்னும் அதிகமான லாபம். தனஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் ஏற்றத்தை தருவார். இதுவரை இருந்த பணத்தில் பிரச்சனை ஏற்பட்டது பூராமே மாறிவிடும். பொருளாதாரம் மேம்படும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். சரியான நேரத்தில் வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் கரெக்டான நேரத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் செய்தொழிலில் மேன்மை ஏற்படும். ஏன்னா ஜீவனாதிபதி சுக்கிரபகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால, அதுவும் சூரியனோட சேர்ந்து பார்க்கறதுனால செய்தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சொல்கிறப்ப இந்த ஆடி மாதத்தில் நிறைய தள்ளுபடிகள் போடுவாங்க. அப்போ தள்ளுபடி போடக்கூடிய காலகட்டங்களில் வியாபாரம் ஒன்றுக்கு ரெண்டாக பெருகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் பெருகினால் தொழில் வளங்கள் நன்றாக இருக்கும். அதனால் தொழிலாளர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழிலாளர்களுக்கும் தொழிலுக்கும் வியாபாரிகளுக்கும் சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. பொதுவாக பங்குச்சந்தை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, கட்டிடம் சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு துறை உத்தியோகஸ்தர்களுக்கும் தனியார் துறை உத்தியோகர்களுக்கும் இந்த மாதம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து உதவுவதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோகமும் பலமும் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதம் நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக அமைகிறது. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு ஆசிரியர் மாணவர் உறவு சுமூகமாக இருக்கும். அதே போல் சக மாணவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த யோகங்கள்லாம் நிறைய கிடைக்கிறதுனால பலன்களும் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். மற்றபடி பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். அந்யோன்யமும் அதே நேரத்தில் எதிர்பார்த்த பல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற சில சண்டை சச்சரவுகளெல்லாம் மாறி இணக்கமான சுமூகமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சுப மங்களத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். சுபமங்கலம் சொல்கிறப்ப கல்யாணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். அதுதான் முக்கியமான விஷயம். அதே போல் தடைப்பட்ட பல திருமணங்களாகட்டும் அல்லது தொழில் நிலைகளாகட்டும் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளாகட்டும் இவையெல்லாம் இந்த மாதத்தில் தடை நீங்கி உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள் லாபமாகவும் திருப்திகரமாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். மகராசி என்பது பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் என்னன்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஆடி மாதம் 3ஆம் தேதி மற்றும் 19ஆம் தேதியில் பிரதோஷ தினங்கள் வருகிறது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாதம் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் ஆடி பௌர்ணமி வருகிறது. அவரவர் இல்லத்து குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ஆவோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஆடி 18ஆம் பேருக்கு இந்த மாதத்தில் தான் வருகிறது. சுபமும் சுபிட்சமும் கிடைக்கக்கூடிய யோகமான ஆடி 18ஆம் பேருக்கு எதிர்பார்த்து காத்திருங்க. எல்லா விதமான நன்மைகளும் முன்னோர்களால் கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருப்போம். அப்பேற்பட்ட முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், திலகோமம் மற்றும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆடி மாதத்தில் ஆடி 19ஆம் தேதி ஆடி அமாவாசை வருகிறது. இந்த ஆடி அமாவாசையில் அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. நல்ல நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
குறிப்பாக பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. 5 வெள்ளிக்கிழமைகளும் அம்மனுக்கு உரிய அந்த வெள்ளிக்கிழமையில் பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். இறைபலத்தால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுபமும் யோகமும் லாபத்தோடு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமையும் இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். முயற்சி திருவினையாக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, குதூகலம், யோகம் இவை அனைத்தும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோகமும் லாபமும் பல்கி பெருகிட இனிய நல்வாழ்த்துக்கள்.